ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். தொடர்ந்து நம்ம சேனல்ல இந்த ஆணவ கொலைகள், சமுதாயத்துல நடக்கிற அவலங்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். சரி, நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறோம்னா வேற ஒன்றும் இல்லை, அதே தான், சாதி ஏன் இன்னும் சாகல? எங்க பார்த்தாலும் ஒரே சாமி பாடல்கள், ஆடி திருவிழா சூப்பரா இருக்குல்ல, ஆடி கொண்டாட்டம், ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நம்ம ஆடி மாசத்தை சூப்பரா பக்தி பரவசத்தோட கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழருடைய கலாச்சாரத்துல இதுவும் ஒண்ணு. ஏன் இந்த கிராமப்புறங்கள்ல சாதிய அழியல அப்படின்னு நம்ம பார்க்க போனா, இந்த ஆடி திருவிழாவில் ஒரு மெம்பர்ஸ், ஒரு பெரிய நிர்வாக குழு இருக்கும் விழாவை நடத்துறதுக்கு. அப்ப அதுல வந்து அதுலயும் கொஞ்சம் caste வைஸா தான் தர்மகர்த்தா, அதுல உள்ள செயலாளர், பொருளாளர் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாம் பொதுமக்கள்கிட்ட போய் அப்ப எந்த வித காஸ்டும் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் நிதி திரட்டுவாங்க. திரட்டி இந்த ஆடி திருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. சாத்திர சம்பிரதாயம், இந்த பூஜைகள், யாகங்கள், இந்த மாதிரி எல்லாமே நடத்தணும். அப்ப அங்கேதான் அவள் தேவைப்படுறா. யாருன்னா ஐயர். தம்பி, உன் பழக்க வழக்கம்லாம் இந்த கலெக்ஷன் பண்ணத்தோட இருக்கணும், ஆஹ் திருவிழாவை நடத்தத்தோட இருக்கணும் தம்பி, இது உள்ள வரக்கூடாதா, டேய் இது கிட்ட வந்து பேசுறதுலாம் இருக்கக்கூடாது, சரியா, அதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருவறைக்குள்ள ஐயர் நின்னுகிட்டு, ஏய் அம்பி நீ இங்க வரக்கூடாதுன்னு இவரை சொல்லுவாரு. இவர்கிட்ட, ஏய் அவ வரா பாரு நீ நிக்கிற இடத்துக்கு அப்படின்னு சொல்லி, இதுதாங்க இப்ப வரைக்கும் இந்த ஒரு ஃபார்முலா தான் சாதிய கட்டமைத்து மக்களை எல்லாத்தையும் இப்படி வச்சிருக்கா. இது ஒரு சிறிய உதாரணம். இதை எத்தனை பேரு நீங்க மறுக்கிறீங்க, ஆமா அப்படின்னு சொல்றீங்க? நல்லா சிந்திச்சு பாருங்க. அந்த முறையை பார்த்துதான் இவருக்கு வந்து அது மனசுக்குள்ள வந்து, ஆஹா நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கான் அப்படின்ற மனப்பான்மையை யாருங்க உருவாக்குறா? அங்க பார்ப்பனாகிய இருக்கக்கூடிய ஐயர். இங்க வந்து இவர் உள்ள போ பாக்குறாரு கருவறைக்குள்ள முடியல. நீ என்ன பெரிய, நான் வந்து எங்க இருந்து வந்தா என் ஜாதியோட பெருமை தெரியுமா, வரலாறு தெரியுமா, நாங்களாம் யாரு தெரியுமா அப்படின்னு மீசையை முறுக்கிக்கிட்டு ஆஹ் பயங்கரமா அப்படி கெத்து காட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரிஞ்சாலும் அவர்கள் மத்தியில நீ போய் பேச, உன் ஜாதி பெருமையே பேச முடியாது. நம்ம கோபி Sudhakar இந்த ஆணவ படுகொலைக்கு ஒரு வீடியோ போட்டாங்க, ஞாபகம் இருக்கு, எல்லாம் வைரலா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆணவ கொலை நடந்து ரெண்டு மூணு நாள் ஆகிவிட்டது. எந்தவித கட்சிகளோ அரசியல் சாதி கட்சிகளோ அது வரைக்கும் பெருசா பேசல. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த விவகாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ள எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படின்ட்டு இந்த ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய நகை நட்டெல்லாம் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய அவருடைய ஹரி, அவ்வளவுதான். பக்கத்துல இருக்கிற சமுதாய பேரெல்லாம் வேண்டாம். அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, பெருமைகளை பேசி நாங்க அப்படிதான் பண்ணுவோம், போவோம், செய்வோம், ஆஹ் எங்க சாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணோம் பண்ணுவோம், அப்படி மீறி செய்தா அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்லாம் சொன்னாரு. அதுவரையும் பொறுத்திருந்த கோபி Sudhakar, இந்த ரியல் ஹீரோ கோபி Sudhakar என்ன பண்றாங்கன்னா ஒரு கண்டென்ட் ரெடி பண்றாங்க. இந்த அவலத்தை அவங்களுக்கு தெரியாமலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. எவ்வளவு சம்பவங்களை அவங்க பார்த்துருக்காங்க. இதனால இவ்வளவு பிரச்சனை வரும். அதுல ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் செய்யல, எல்லா ஜாதியும் வச்சு நீ வந்து உன் பெருமையை பேசாத அப்படின்னு சொல்லி எல்லா சமூகத்தையும் வச்சுதான் செய்யறாங்க அவங்க. இவன் அவன் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. பொதுவா எல்லா சமூகத்தையும் வச்சு செய்யறாரு. சாதியை எதையுமே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பிறகு இன்னொருத்தவர் வராரு துடிச்சுக்கிட்டு, தம்பிங்களா அந்த வீடியோவை நீக்கிடுங்க, அதுக்கப்புறம் நடக்கத்தை வேற அப்படின்னு சொல்லி. இது வரைக்கும் அந்த ஆணவ கொலைக்கு செய்தது தப்பு தான் அப்படின்னு யாருமே பொங்கவே இல்லை. அவங்க கிட்ட எல்லாம் செய்தது நியாயப்படுத்துற மாதிரி பேசினாங்க. இவங்க வந்து ஒரு விஷயத்த போட்ட உடனே கோபம் கொப்பளிக்குது அப்படியே. எப்படின்னா, மிளகாய் பொடி வீரன் அப்படின்ன உடனே ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு எல்லாருக்கும். உண்மையா சரியான ஒரு கண்டென்ட் அது. நம்ம ஒருத்தவனுக்கு போருக்கு போறோம்னா நேருக்கு நேரு வந்து ஆஹ் அவங்ககிட்ட வாள் இருக்கும்போது கேடயம் இருக்கும்போது தான் போர் செய்வோம். நிராயுத பாணியா இருக்கும்போது யாரும் செய்ய மாட்டான். அதுதான் போருடைய வரைமுறை. போருக்குன்னு ஒரு மரபு இருக்கு, போருக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்கு. இதெல்லாம் வந்து போர் உண்மையில செஞ்சிருந்தாதான் தெரியும். புறமுதுகிட்டு ஓடுபவருக்கெல்லாம் இதெல்லாம் சத்தியமா தெரியாது எப்படின்னு. அதுக்குன்னு ஒரு மரபு இருக்கு. அதனாலதான் அவங்க சொன்னாங்க மிளகா பொடி வீரன் அப்படின்னு சொல்லி வலிக்குது. சண்டை போட்டா அவனுக்கு ஒரு வாழை கூட, இவன்கிட்ட ஒரு வாழை போடு, டிச்சுக்கு டிச்சுக்குன்னு போட்டு சண்டை போட்டோம் அப்படின்னு சொன்னது கோவம் வந்துச்சு. எல்லாம் கிளம்பி வராங்க வருஷ வருஷா. அதுக்கு பிறகுதான் அவங்க வந்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா, ம் இன்னும் டெலீட் செய்யப்படவில்லை. ஒரு கோடி பேரை கடந்து அந்த வீடியோ செல்ல இருக்கிறது. உம் நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, சாதிக்கு எதிராக ஆணவ படுகொலைக்கு எதிராக இப்ப கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த ஹீரோக்கெல்லாம் படத்துலதான் ரீல் விடுவாங்க. ஏன்னா இந்த டைரக்டர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பில்டப் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து கொடுத்துருவாங்க. சாதி சண்டையெல்லாம் இவங்க அடக்குற மாதிரி, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி, அப்படியே நீதி வழங்குற மாதிரி, அப்படியே கல்ல கரைய வைக்கிற மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் அழ வச்சிருவாங்க. அதையும் நம்ம போய் என்ன பண்ணுவோம், ஜாதி மதம் பேதம் எதுவும் பார்க்காம எல்லாம் போவாங்க. போய் கூட்டம் கூட்டமா உட்காந்து கதறி கதறி அழுதுட்டு வருவாங்க. படம் சூப்பரா இருக்கு, எப்படி நடிச்சிருக்காரு எங்க தலை, எங்க தளபதி, எங்க சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அழுதுட்டு வருவாங்க.
இந்த சமூக நாடகத்தை வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. ஆனா நம்மளை சுத்தி அநீதியா நடந்துட்டு இருக்கோம். சாதி சண்டைகள், பெண்களுக்கு உண்டான அந்த வன்முறை வன்கொடுமைகள் எல்லாம் நடக்கும். ஒருத்தன் வந்து ஒரு கருத்தை சொல்ல மாட்டான், வாயை திறக்க மாட்டான். ரியலா நடக்கும், அதுக்கு வாயை திறக்க மாட்டான், ஒரு அறிக்கை விட மாட்டான். இவன்லாம் ஹீரோ. இவன்லாம் எதுக்கு இருக்காங்க? இவங்க எல்லாம் வந்து மக்களை ஏமாத்தி அவன் பணம் ஓடணும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கானு. அவங்க ஒரு ஆதரவு எதுக்கு வந்து ஒரு நடிகருடைய ஆதரவு நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, நீ ஒரு செலிபிரிட்டியா இருக்கும்போது அதை சொல்லு, உன்னை நாலு பேரு பாக்குறான். அதுக்காகத்தான் அந்த விளம்பர கம்பெனி எல்லாம் உனக்கு வந்து பணம் கொடுத்து ஆட் நடிக்க சொல்றாங்க. ஏதோ ஒரு சில குறிப்பிட்ட சின்ன நடிகர்கள் என்ன பண்றாங்க, தங்களால முடிந்த உதவிகள்லாம் செய்யறாங்க, நிறையா பாக்குறோம். ஆனா கோடி கோடியா சம்பாதிக்கிற இந்த பெரிய ஹீரோக்கள்லாம் எதுவுமே செய்வதில்லை. மக்கள்கிட்ட இருந்து புடுங்கினதை நீங்க மக்களுக்கு செய்யலைன்னா பின்னாடி உங்களுடைய ஆஹ் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். இந்த ஹீரோக்களுக்கெல்லாம் சொல்லுது அதான். ஒரு சில ஹீரோக்கள், ஒரு சில நடிகர்கள் அப்படிதான் ஒரு குறிப்பிட்ட பேர் தான் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க எல்லா பிரச்சனைக்கும். ஆகையால இந்த ஹீரோக்கள்லாம் உண்மையிலே குரல் கொடுங்க. எனக்கு என்னன்ட்டு போய் படத்தை நடிச்சு முடிச்சுட்டு கல்லா கட்டிக்கிட்டு போய் ஒரு ஓரமா உட்காந்துக்காதீங்க.